பாப்பாரப்பட்டி பேரூராட்சியில் ஊழல் உண்ணாவிரத போராட்டம் நடத்த முயன்ற கவுன்சிலர்களை போலீசாரை வைத்து மிரட்டுவதாக பரபரப்பு குற்றச்சாட்டு. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் தாலுகா பேரூராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளது. அதில் ஆறாவது வார்டு கவுன்சிலராக இருப்பவர் ஹாஜிராபி, பதிமூணாவது வார்டு கவுன்சிலராக இருப்பவர் ஜபியுல்லா. இந்நிலையில் தற்போதுள்ள திமுக பேரூராட்சி தலைவர் பிருந்தா நடராஜ் மற்றும் செயல் அலுவலர் ஆயிஷா ஆகியோர் கூட்டு சேர்ந்து கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான எந்த அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்காமல் அரசு பணத்தை கொள்ளையடித்து வருவதாக கூறுகின்றனர். ஆளே இல்லாத வீட்டின் முகவரியில் பல திட்டங்களை செயல்படுத்தியதாக போலியான பில் போட்டு பல கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாகவும், கடந்த நாலு ஆண்டுகளாக இதே போன்று பல வகைகளில் ஊழல்கள் செய்து பல கோடி ரூபாய் கொள்ளையடித்து வருவதாகவும் கூறுகின்றனர். மேலும் கவுன்சிலர்கள் கூட்டத்தில் இவர்களை பேச விடுவதில்லை எனவும், திமுக பேரூராட்சி தலைவரின் ஊழல் மற்றும் அராஜகத்தை கண்டித்து தலைவர் செயல் அலுவலரின் பதவிகளை பறிக்க கோரியும் கவுன்சிலர்கள் இருவரும் பாப்பாரப்பட்டி பேரூராட்சி முன்பு சாகும் வரை உண்ணாவிரதம் செய்வதாக அறிவித்திருந்த நிலையில் போலீசாரை ஏவி விட்டு போராட்டம் நடத்தக்கூடாது என மிரட்டுவதாகவும், எனவே வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஜமாத்களையும் ஒன்று திரட்டி நீதிமன்ற உத்தரவுடன் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் திமுக பேரூராட்சி தலைவரின் ஊழல்கள் குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பேரூராட்சியில ரெண்டு முஸ்லீம் கவுன்சிலர் இருக்கிறாங்க. இந்த முஸ்லீம் கவுன்சிலருங்கன்றதுனால இவங்களை எந்த இவங்க வார்டுங்களில் எந்த விதமான அத்தியாவசிய வேலைகளும் செஞ்சு கொடுக்கல. மேலும் பேரூராட்சியில ஏகப்பட்ட ஊழல்னு சொல்லி ஆர்டிஐல கேட்டா அந்த ஆர்டிஐல கேட்டதுக்கு தகுந்த பதில் கொடுக்கலன்னு சொல்லி ரெண்டு கவுன்சிலருங்களும் பாப்பாரப்பட்டி சுன்னத் ஜமாத் சார்பாகவும் எல்லாருமே சேர்ந்து உண்ணாவிரதம் இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி இருக்கிறதா நோட்டீஸ் போட்டு மக்களுக்கு இப்போ விநியோகம் பண்ணிட்டு உக்காந்தா காவல்துறை அனு அனுமதி கேட்டால் காவல்துறை அனுமதி மறுக்குது. காவல்துறையும் அவங்களுக்கு உடந்தையாக அரசியல் கட்சி காரங்களும் காவல்துறையும் சேர்ந்து இந்த ஊழலை வெளியே கொண்டு வந்து ஆபத்துன்றதுனால இருபத்தி மூணாம் தேதி உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, அனுமதி இல்லைன்னு சொல்லி காவல்துறை அவங்களுக்கு உடனடியாக செயல்படுது. அதனால இந்த இருபத்தி மூணாம் தேதி இருக்க வேண்டிய உண்ணாவிரத போராட்டத்தை ஜமாத்தும் ரெண்டு கவுன்சிலருங்களும் ஒத்தி வச்சிருக்கோம். ஒத்தி வச்சுட்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முப்பத்தி ஒன்னாம் தேதி செய்யறதா முடிவு பண்ணி வச்சிருக்கோம். ஜமாத்துங்க இப்போ இருக்கிற தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஜமாத்துங்களை பூராமே முஸ்லீம் மக்களெல்லாம் சேர்த்து பெரிய அளவுல செய்ய போறோம். பல கோடி ரூபாய் ஊழல் இருக்குது இதுல. ஒரு டென்ட்டுக்காரனுக்கு, ஒரு காயில் கட்டுறவனுக்கும், ஒரு கரண்ட் மோட்டர் விற்கிறதுக்கும், கரண்ட் காய கரண்ட் மெயின் மோட்டார் பழுது பார்க்கறவனுக்கும் ஒரு அட்ரஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. ஒன்னே உதாரணம் போதும். இது மாதிரி அந்த அவன் பேர்ல, அந்த அட்ரஸ்ல இருக்கிறவன் பேர்ல பல கோடி ரூபாய் அவன் கிட்ட டென்ட் வச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. போலியான பில்லுங்க வச்சு அதனாலேயே ஊழல். உதாரணத்துக்கு தான் அந்த ஊழல். மற்றது பூராமே எடுத்தோம்னு சொன்னா இது பல கோடி. அந்த பல கோடியை மீட்கிறதுக்கு தான் இந்த போராட்டம் அறிவிச்சது. இந்த இந்த போராட்டம் அறிவிச்சதுனால எங்க வெளியே வந்துடுமோ, எங்க எங்களுக்கு ஆபத்து வந்துடுமோன்றதுனால அரசு அதிகாரிகளும் பேரூராட்சி மன்றமும் சேர்ந்து இந்த ஊழலை தடுக்கிறதுக்கு போலீஸை பயன்படுத்துது, அரசியல் கட்சி தலைவர்களை பயன்படுத்துது. அதனால இது வர முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த பிர- இது சம்பந்தமா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற முஸ்லீம்கள் அனைத்தையும் கூப்பிட்டு பேசி எல்லா முஸ்லீம்களும் சேர்ந்து ஒரே நாள்ல உண்ணாவிரதம் உட்கார்றோம்.